ஹலோ ஆல், இன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க தோட்டத்துலேருந்து விளைஞ்ச செவ்வாழைப்பழம் எடுத்து வந்திருக்காங்க. இது ஃபஸ்ட் டைம் மட்டும் இல்லைங்கப்பா, அப்பா வந்து எப்போ வந்தாலும் சிபி டாக்டருக்கு கொடுத்துட்டு தான் போவேன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ எங்கேருந்து எடுத்துட்டு வரீங்க?
சேலத்துக்கு பக்கத்தில் நாமக்கல் மாவட்டம் ஆயில்பட்டி கிராமங்க.
ஆயில்பட்டி கிராமம், சேலம், நாமக்கல்.
ஆ.
அவ்வளோ தூரத்துலேருந்து அவங்களுக்கு இதை எடுத்துகிட்டு வரணும்னு என்ன நீடுங்க. அது ஒரு டாக்டருக்காக இது பண்ணணும்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப எமோஷனலாக இருக்குது. இப்போ கூட நான் சொன்னேன், தூக்காதீங்கப்பா ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு. அது சொன்னால் காட்டில் வேலை பார்த்துருக்கோம், அதனால எங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னாங்க. This is a token of gift from the காட்னு நான் சொல்லுவேன். அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா இது இங்கே வச்சிட்டுமா? எனக்கு என்னால் தூக்க இங்கே வச்சு இல்லை இல்லைங்கப்பா, இங்கே வச்சிடலாம், இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கப்பா.
எங்க கூட நான் வச்சுக்கிறேன். நான் இல்லை, நான் வச்சிடறேம்மா. ஆ,
இங்கே ஸோ இது மெயினாக நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட் மாதிரி நிறைய அன்புகள் வரும். பட் ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இதெல்லாம் எடுத்துட்டு வர வேணாம், உங்களோட ப்ரேயர்ஸில் எங்களை வச்சுக்கோங்க. என் பையனுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை மட்டும் டாக்டர் சிபிகிட்ட யார் வந்தாலும் சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. அதுவே எனக்கு மோர் தென் என்னப்பா.
கண்டிப்பாக செய்கிறேங்க, கண்டிப்பாக.
உங்களுக்கு ஃபஸ்ட்டு oxyplus எப்படி தெரியும்ப்பா? இது யூடியூப்ல பா.
யூடியூப்பில் தாங்க பார்த்தேன்.
ம்,
அதாவது நாங்கள் அங்கே வந்து ஒரு நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஓசோனை பற்றி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
ஓகே, ஓசோன் எடுத்திருக்கீங்க.
ஆ, எடுத்திருக்காங்க.
Okay, very good very good.
ஆசன வாயில் கொடுத்துருக்காங்க, முழங்கால்லையும் இன்ஜெக்ஷன் மாதிரியும் போட்டிருக்காங்க.
ஆ கொடுத்துருக்காங்க. ஓகேங்கப்பா. ம்,
அந்த மாதிரி செஞ்சதுனால சரி இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவங்கள விட பெட்டர் டாக்டர் யார் இருப்பாங்கன்னு சொல்லி யூடியூப்பில் தளவும் போது
ஓசோன் தெரப்பி மெயின்லி பார்த்துருக்காங்க.
அதுக்காக தான் அப்புறம் இங்கே இந்த டாக்டர் அட்ரஸ் கிடச்சிதுங்க.
சரிங்கப்பா.
அப்புறம் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணோம், லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க.
ம்,
அப்புறம் ரிவ்யூவும் பார்த்தோங்க. ஆ ஆ
வெரி குட். அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் கேட்பாங்க இது எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோவும் ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
மெயின்லி பார்த்தீங்கன்னா இப்போ அப்பா சொன்ன மாதிரி பெயின் வந்து when it comes to முடக்குவாதத்துக்கு கொஞ்சம் 80% வந்து பெயின் வந்து குறையாது.
அதுப்பா. ஆ
அதுக்கு ரீசன் என்னென்னா, அது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் ப்ளஸ் அது பாடியை டீடாக்ஸ் பண்ணால் தான் சரியாகும். மற்றபடி இடுப்புக்கு கீழே இருக்க வலி, அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட வலி வந்து இப்போ நல்லாவே கம்மியாக இருக்குது, அப்படி தானே வலுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், குறைஞ்சிருக்குதுங்க இப்போ நான். ஆ,
ஸோ இன் ஃபியூச்சர் நாங்கள் இன்னும் அதுக்குமே முடக்குவாதத்துக்கும் சேர்த்தே நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இப்போ மெயின்லி என்ன விஷயம் அப்படின்னா, நான் எல்லாத்தையும் கேட்குறதான்ப்பா, oxyplus இன் ஒன் வேர்ட்னா ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்கப்பா?
க்யூர் ஆகணும், அவ்வளோதாங்க க்யூர் ஆகும்.
க்யூர் ஆகுங்கிற நம்பிக்கை.
ஆ, இருக்குதுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து உடம்பே தயார் பண்ணிக்கோங்க.
ம்,
அந்த எண்ணத்தில் தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பாக.
உண்மைதான். Natural treatment without any pain killers, மருந்து இல்லாமல் சர்ஜரி இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால அந்த நம்பிக்கை மக்களுக்கு இருக்குது.
ah,
அண்ட் ஃபைனலி இது வந்து இவ்வளோ தூரத்துலேருந்து.
இப்போ இதில் வந்து என்னுடைய அனுபவத்தில் லாஸ்ட் டைம் நான் டாக்டர்கிட்ட எங்கள் மிஸ்ஸஸ் இல்லாமல் எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேங்க.
ம், சரிங்கப்பா. ம், சரிங்கப்பா.
முழங்காலில் வலி இருந்ததுங்க. பால் கறக்கும்போது முக்காலி போட்டு தாங்க உட்காருவேன்.
சரிங்க. இப்போ வலி இல்லைங்களா?
இப்போ 90% குறைஞ்சிருக்குதுங்க.
இதை விட வேற என்னங்க வேணும்?
சார் சொல்லி கொடுத்ததை ஒரு 3 எக்ஸசைஸ் செஞ்சேன்.
சரிங்க.
செஞ்ச பிற்பாடு 90% குறைஞ்சி இப்போ முக்காலி இல்லாத உட்காந்து பால் பீசிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப பார்த்தீங்களா, அதனால தான் உங்கள் வீட்டுக்காரம்மா கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ அது ரொம்ப ரொம்ப கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும். அந்த நம்பிக்கையில தான் சேலம்லேருந்து இங்கே வராங்க.
ஆ
அது வரும்போது இந்த மாதிரி கிஃப்ட் இது ஒரு தடவை இல்லை, எப்போ வந்தாலும் அவங்க தோட்டத்தில் விளைஞ்சதை எடுத்துட்டு வந்ததுனால நான் யாருக்குமே இதை கொடுக்க மாட்டேன், என் பையனுக்கு மட்டும் தான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ ஏன்னா ஆர்கானிக் இந்த காலத்தில் கிடைக்கிறதே ரொம்ப அதிசயங்கிறதுனால யூஸ்வலி எங்கள் ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து பிரித்து கொடுத்துருவேன்ப்பா. இது உங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருச்சுன்னு நீங்கள் எடுத்துட்டு வந்ததுனால நான்
இல்லைங்க சார், மொத மொத சும்மா கம்மியாக தாங்க ஒரு சீப் பழம் தான் கொண்டாந்தேன்.
சரிங்க.
அதை என்ன பண்ணனே, பழம் நல்லா இருந்ததுன்னா அடுத்தப்ப கேட்கும்போது பையனுக்கு கொடுத்து சாப்பிட வச்சுருக்கேன் பாருங்கன்னு சொல்லி போட்டாவை காட்டினார்.
அச்சோ
போட்டோ காட்டினா சரி எனக்கு விரும்பி சாப்பிட்றாங்க, நம்ம தோட்டத்தில் எவ்வளோ லாஸ் ஆகுது, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு தூக்கி வண்டியில் வச்சுட்டு வந்துடுவோம், அவ்வளோதான்.
அச்சோ, பாத்தீங்களா, இது எத்தனை பேத்துக்கு இந்த கொடுப்பனை கிடைக்குங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா. நான் நன்றின்னு தான் சொல்லணும். அந்த வழி சரியானவனே இவர் இப்போதான் இதை சொல்றாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாரு, நம்ம கிளினிக்ல ஒர்க் பண்ற அறிவுத்திரள் டாக்டரை வந்து ரொம்ப முன்னாடியே இவருக்கு தெரியும். அப்பா நீங்களே அதை சொல்லிடலாங்கப்பா.
அறிவுத்துறை டாக்டர் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும்னாக்கா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுங்க.
ம்
அவங்க அம்மாலும் எங்கள் மிஸ்ஸஸும் நேச்சுரோபதி அரும்பாக்கத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அப்போலேருந்து தெரியுங்க. அறிவு அப்போ படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் தற்செயலாக இங்கே வந்து பார்க்கும்போது தான் அறிவு மாதிரி தெரியுதேன்னு சொல்லி பார்த்தோம்.
உலகம் ரொம்ப சின்னதுங்கப்பா. ஸோ
அப்புறம் கூப்பிட்டு பேர் கேட்ட பிற்பாடு தான் அறிவு இங்கே வேலை செய்கிறதே தெரியுங்க.
ஆமா. ஸோ இது வந்து
அப்புறம் அவங்க அம்மாட்டையும் அன்னைக்கே ஃபோன் பண்ணி பேசணும்.
ம்
பேசிட்டு அப்புறம் அவங்க அக்காளுக்கு தங்கச்சிக்கு யாருக்கோ ட்ரீட்மெண்ட்டுக்கு உடம்பு மெலியணும்னு சொல்லி ஏதோ வந்திருந்தாங்க.
ம்
எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியலைங்க.
இது வந்து இன்னும் வந்து மென்மேலும் வந்து oxyplus வளரணும், நிறைய பேத்துக்கு தெரியணும். ப்ளஸ் மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குங்கிறது வந்து நம்பிக்கை உருவாகணும். அதுதான் மெயின்லி வீடியோ, இந்த வீடியோவோட மோட்டிவ்.
புரிஞ்சுக்குவாங்க எல்லாம் மக்கள் இனிமேல் கொஞ்சமாக மாறுவாங்க, அலோபதியை விட்டுட்டு மாறுவாங்க.
புரியுதுங்க. பாருங்களேன், நாங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா நாங்களே ஒரு பீயிங் அண்ட் அலோபதிக் டாக்டர்ஸ். So வந்து
ஆமாங்க. இப்போ எனக்கு வந்து சிபி சார் வந்து அலோபதி எம்எஸ்எல்லாம் ஆர்த்தோவை படிச்சுட்டு இந்த பக்கம் வந்திருக்கிறாருன்னா அவரால் முடிஞ்சு தானே வந்திருக்கிறாரு, நிரூபிக்கப்பட்டு தானே வந்திருக்கிறாரு.
கண்டிப்பா பாத்தீங்களா, இதை வந்து நான் சொல்லக்கூடாதுங்க, என்னோட மனசு சொல்லி சொல்ற மாதிரி சொல்றாருங்க.
ஆ இல்லை, உண்மையாக நினச்சி பார்க்கணுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் சொன்னா கண்டிப்பா கண்டிப்பா
அவர் வந்து தேவையில்லாத எம்பிபிஎஸ் வந்து சீட் வாங்கி படித்து அதுக்கு மேலே எம்பிபிஎஸ் படித்து ஆர்த்தோவை படிச்சுட்டு இந்த லைனுக்கு வந்திருக்கிறாருன்னா இதில் அனுபவப்பட்டிருக்கிறாரு.
நான் மக்களுக்கு
நாம் ஏன் வரக்கூடாது?
உண்மையாலுமே, ஏன்னா மக்களுக்கு நான் இதை சொல்லுனா இது வந்து ப்ரொமோஷன்ஸ் மாதிரி ஆயிடும், இல்லை தப்பா சொல்ற மாதிரி இருக்கும்னு நினைச்சேன்.
ஆ
பட் ஒரு சக மனுஷனா ட்ரீட்மெண்ட் எடுத்தங்க நீங்க சொல்லும் போது இது கண்டிப்பா
இப்போ நான் வந்து அனுபவபூர்வமாக அனுபவிச்சிருக்கேங்க.
பாருங்க.
ஒரு மாதத்தில் லாஸ்ட் டைம் வந்துட்டு போயிருக்கேன் மிஸ்ஸஸ் கூட.
ம் ம் ம்
சும்மா வலிக்குதுன்னு கேட்டேன், இந்த மாதிரி செய்யுங்கன்னாரு. அந்த மாதிரி செஞ்சேன், இப்போ வலி இல்லைங்க.
வலி இல்லை, வலி இல்லாத வாழ்க்கை அது உண்மைதான்.
ஆ ஆ
பால் கறக்கும் போது முட்டி வலிச்சா நம்ம என்ன பண்ண முடியுங்க? ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா, ரொம்ப நன்றிங்கப்பா.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
என் பையனுக்கு வழக்கம் போல கொடுத்துருவேன்ப்பா. கீதா ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க.
சரி
கீதா ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க.
சரிங்க.
அம்மா, விநாயகர் வராங்களா?